அனஸ் ரவி அல்லா பசரா நாட்டிலிருந்து மதீனாவிற்கு வருகிறார்கள் இது ரசூல்லாவுடைய வஃபாத்திற்கு பிறகு நடக்கக்கூடிய நிகழ்ச்சி அனஸ் ரவி அல்லா அவர்கள் மதீனாவிற்கு வருகிறார்கள் மதீனாவாசிகள் அனஸ் ரவி அல்லா அவர்களிடத்திலே கேட்டார்கள் மா அன்கர்த்த மின்னா முந்து யோமி அஹித்த ரசூல் அல்லாஹி சல்லாஹ் அலையுசல்லம் ரசூல் சல்லா அலையுசல்லம் அவர்களோடு சேர்ந்திருந்த காலத்திலிருந்து எங்களிடத்திலிருந்து நீங்கள் வெறுக்கக்கூடிய விஷயம் என்ன நாங்க செய்யக்கூடிய ஏதாவது தவறுகளை நீங்க ரொம்ப காலமா பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா அந்த தவறு என்ன என்பதை எங்களுக்கு சொல்லித்தார்கள் அந்த தவறை திருத்திக் கொள்வதற்காக மதினா கேட்டார்கள் அப்ப அனசரத்லா அவர்கள் சொன்னார்கள் நான் எதையும் உங்களிடமிருந்து வெறுக்கவில்லை இல்லா ஒன்றை தவிர அண்ணக்கும் லா துகி மூன நீங்கள் தொழுகையிலே சஃகளை சரியான முறையிலே வரிசைப்படுத்துவதில்லை சஃல ஒழுங்க நிக்கிறது இல்லை இன்று இந்த குறை நம்ம இடத்துல பெரும்பாலானவர்கள இருக்குது தராவீக தொழுகையில நம்ம பார்க்கிறோம் தராவீகல ரொம்ப நேரம் தொழுகிறோம் அதுல சிரமங்கள் இருக்கத்தான் செய்யும் ஆனா எங்க ஃபேன் இருக்கோ நம்ம ஆள் அங்கதான் போய் நின்று தொழுவார் ஃபேனுக்கு கீழே தான் போய் தொழுவார் என்ன சிரமம் வந்தாலும் சரி அந்த இடத்த விட்டு அவர் டீங்கவே மாட்டாரு தான் இருப்பார் சஃ நடுவுல ஒரு இடம் காலியாகிறது ஒருத்தர் எந்திரிச்சு போயிடுறாரு இல்லைன்னா ஒரு சஃல ஒருத்தர் முன்னாடி போயிடுறாரு அந்த சஃபை போய் அந்த சஃபை நிறைவு செய்யணும் அந்த கடைசி நபராக சஃபை நிறைவு செய்வவருக்கு அல்லாவருடைய ரஹ்மத் இருக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள் நான் தான் உட்கார்ந்து இருக்கிறேன் எனக்கு இந்த இடத்த விட்டு நவர முடியாது அப்படின்ற காரணத்துக்காக ஒரு சஃல போய் நம்ம ஒரு சஃபை கம்ப்ளீட் பண்ணாம நம்ம இருக்கிற இடத்துலதான் இருப்பேன் அப்படின்னு நம்ம இருப்பது தொழுகை பரிபூரணமாக ஆவாததை நமக்கு காட்டுகிறது